வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். வவுனியா கற்பகபுரத்தில் வந்து நான்கு பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. கற்பகபுரம் மன்னார் வவுனியா பிரதான வீதியிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைந்திருக்குது. இந்த காணியினுடைய வீதி வந்து காபட் வீதியாக காணப்படுகிறது. இந்த காணியினுடைய வீதியில் வந்து த்ரீ பேட்ஸ் லைன் எல்லாமே போகுது. அப்போ நல்ல ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைந்திருக்கு. இந்த காணி பிடித்திருந்தால் இதில் விளம்பர சேவை என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நீங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இதே போன்று நீங்களும் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய காணிகளை என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளை, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.